எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கும் நான் உங்கள்கிட்ட கேட்குறதுக்கு புதுசான ஒரு கொஷின் வச்சுருக்கிறேன். அந்த கொஷின் என்னென்னு சொன்னால், எந்த நாட்டு கரன்சியில் விநாயகரோட சிலை இருக்குது? நானே சொல்கிறேன். அந்த எந்த நாடு என்று சொன்னால், எண்பத்தி அஞ்சு சதவீதத்திற்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் வாழக்கூடிய நாடான இந்தோனேஷியா. இந்தோனேஷியா கரன்சியை நாங்கள் ருப்பி என்று சொல்லுவோம். டுவெண்ட்டி தௌசண்ட் ருப்பியில் விநாயகரோட சிலை இருக்கும். ஏன் விநாயகரோட சிலையோட ஃபோட்டோவை அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ருப்பியில் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க விநாயகரை வந்து ஒரு கல்வி தெய்வமாக நம்புகிறாங்களாம். அதனால தான் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ருப்பியில் வந்து ஒரு சைட் பார்த்திங்கன்னா விநாயகர் ஃபோட்டோ இருக்கும், பக்கத்துலேயே ஒரு இந்தோனேஷியன் சீர்திருத்தவாதியோட ஃபோட்டோ இருக்கும். அடுத்த சைட் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு கிளாஸ் ரூமில் கொஞ்சம் பிள்ளைகள் படிக்கிற மாதிரி ஒரு ஒரு இமேஜ் ஒன்று இருக்கும். இந்த நோட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கல்விக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற விதமாக தான் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க என்று சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ஷாக்கிங் தரக்கூடிய ஒரு நியூஸ் என்னென்னு சொன்னால், இந்தோனேஷியாவோட ஏர்லைன்ஸோட நேம் பார்த்திங்கன்னா கருடா என்று இருக்கும். யா, கருடா இந்தோனேஷியா என்று தான் இந்தோனேஷியாவோட ஒரு ஏர்லைன்ஸோட பேராக இருக்குது. சேம் டைம் பார்த்திங்கன்னு சொன்னால், இந்தோனேஷியாவுக்கும் இந்தியாவுக்குமான தூதரகத்தில் முன்னுக்கு ஒரு சரஸ்வதியோட சிலை வந்து வச்சுருக்கிறாங்க. அவங்க தூதரகத்தில் மட்டும் இல்லை, இந்தோனேஷியாவில் அங்கங்கே குட்டி குட்டி ஹிந்துஸோட ரிலேட்டடான ஸ்டாச்சூஸை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உலகத்திலேயே மிக அதிகளவான முஸ்லீம்கள் வாழக்கூடிய ஒரு நாடான இந்தோனேஷியாவில் எப்படி ஹிந்து ரிலேட்டடான திங்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டீன் செஞ்சுரி வரைக்கும் இந்தோனேஷியா வந்து ஹிந்துஸ் அதிகமாக வாழக்கூடிய ஒரு நாடாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் முஸ்லீம்ஸ் அந்த நாடை கைப்பற்றி இப்போ அது முஸ்லீம் கண்ட்ரியாக இருக்குது. பட் என்னதான் அவங்க கைப்பற்றி இருந்தாலும் ஹிந்துஸை அவங்க எப்போவுமே மதிப்பாங்களாம். இந்தோனேஷியா ரிலேட்டடான ஃபேக்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது எனக்கு புதுசாக இருந்துச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் இது புதுசான ஒரு டீட்டெயிலாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்களும் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். Thank you and bye bye.